இதுவும் பாஸ் பேப்பர்ல அடிக்கடி வந்த கேள்வி பிள்ளைகள். 31 தொடக்கம் 35 வரையான வினாக்கள் ஒவ்வொன்றுக்கும் மிக பொருத்தமான விடையை அதற்கு முன்னால் உள்ள கலை நிர்மாணிப்புகளின் உருவப்படங்களை அடிப்படையாக கொண்டு தெரிவு செய்க. இங்கு காணப்படுகின்ற கட்டடம், நான் இந்த பாடத்தை நாங்க ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ரைட், இந்த பாடத்தை ஏற்கனவே நாங்க படிச்சு இந்த படத்தை நாங்க பார்த்திருக்கிறோம். மூன்றாவது விடை எடுப்போம். மூன்றாவது விடை தான் மிகச் சரியானது. மூன்றாவது தான் விடை. இக்கட்டட நிர்மாணிப்பானது 32வது வினா. இதுவும் பாஸ் பேப்பர்ல வந்த கேள்வி, கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்க. திரியாய வட்டதாக்கே. அடுத்தது இந்த படத்தை பாருங்க. இங்கு காணப்படும் இந்து சமய கட்டட தொகுதி 33வது வினா. மகாபலிபுரத்துல காணப்படுகின்ற கடற்கரையில காணப்படுகின்ற கோவிலுடைய கட்டொகுதி, இது ரதம் இல்லை. 34வது வினா. இங்கு காணப்படும் கட்டடக்கலை நிர்மாணிப்பு. நான் ஏற்கனவே போன கிளாஸ் நான் ஒரு படத்தை காட்டுறது இந்த சத்மல் பிரசாத் என்ன ஏழடுக்கு மாடி, அது இந்த படம் தானே சரியா? 34வது வினா பார்த்து கொண்டிருக்கிறோம். பொலன்னறுவையில தலதா மாளிகை பிரகாரத்தில் அமைந்திருக்கிற ஏழு அடுக்கு மாடிகளை கொண்ட ஒரு ஸ்தூப தொகுதி. இதெல்லாம் பாஸ் பேப்பர்ல அடிக்கடி வந்த கேள்வி பிள்ளைகள். அடுத்தது இந்த பாடத்தை நாங்க பார்த்திருக்கிறோம். 35வது வினா வந்திருக்குது. ரோம பேரரசர்களோட யுத்த வெற்றியை குறிக்கிறத கொண்டாடுகின்ற விதத்தில் அமைக்கப்பட்ட வில் வளைவு சிற்பங்கள் நிறைந்த ஒரு கான்ஸ்டன்டைன் will வளைவு. இந்த படத்தை வச்சு கொண்டு கேட்கப்படுகின்ற 36 தொடக்கம் 40 வரையான வினா. உங்களுக்கு தெரியும், புனித பாதத்தை பதித்தல் என்று தலைப்பிடப்பட்ட ஒரு ஓவியம் புதிய களனி விகாரையில வரையப்பட்டிருக்குது சோலியஸ் மெண்டிசால. வெப்ப வர்ணங்கள் சிவப்பு, மஞ்சள், கபிலம் போன்ற கிளாசிக்கல் கலர்ஸ் செவ்வியல் பாங்குல வரையப்பட்ட ஓவியம். வங்கப்பாணில உருவங்கள் நீளவாக்குல மெல்லிய ரேகைகளுக்கு முக்கியத்துவம் தந்து தொடராக பின்னணியில நிறைய மனித உருவங்கள் சேர்க்க மாறி வரையப்பட்டிருக்குது. அதுல வந்து தேவர்கள் வழிபடுவது, அதே போல பக்தர்கள் வழிபடுவது, சிவன் கொற்ற குடையா இருக்கலாம். அதே மாதிரி புத்தருடைய பாதத்தை பதிக்கின்ற பொழுது தாமரை ஒரு பண்பு காட்டப்பட்டிருக்குது, பத்மம். அதே போல பின்னால் ஒளிவட்டம் காட்டப்பட்டிருக்குது. தேவர்கள் கை கூப்பி வணங்குறது அரசர்கள் எல்லாம். இந்த தன்மை ஒரு ஃபீலிங்ஸோட வரையப்பட்ட ஒரு அதிகமான வங்கப்பாணியில வரையப்பட்ட ஒரு ஓவியமாக கருதப்படுது. இந்த ஓவியத்தை வச்சுக்கொண்டு நாங்க பார்க்கலாம். இங்கு காணப்படுகின்ற ஓவியம் புதிய விகாரை, அதாவது புதிய களனி விகாரையில காட்டப்படுகின்ற ஓவியம். இவ்வோவியத்தை வரைந்த கலைஞர் இதுல நேரடியாக விட தரப்படையில 37வது வினாவுக்கு நாங்க பார்ப்போம். ரைட், இதை எடுத்துக்கொள்ளலாம். அஜந்தா பாக் ஓவிய நுட்பங்களை சுதேச பண்புகளோட கலந்து வரைந்து கொண்டார். யாருன்னு சொன்னா எங்களுடைய சோலியஸ் மெண்டிஸ். அவர் அந்த ஸ்காலர்ஷிப் ஒண்ணு கிடைச்சது, அதுக்கு போனதுக்கு பிறகுதான் அவருடைய பண்பு இப்படி மாறியதாக சொல்லப்படுது. நந்தலால் போஸ்ட் தான் படிச்சிருந்தார் அவரு. 37வதுக்கு விட 4வது நாங்கள் எடுத்துக்கொள்வோம். 38வது இந்த ஓவியத்தை வெளிப்படுத்துவது புத்த பெருமான் புனித சிவனொளி பாத மலையில தனது ஸ்ரீ பாதங்களை பதித்தல் ஒரு ஓவியம் தான் அந்த ஓவியம். 39 இந்த ஓவியத்தின் வர்ண பயன்பாட்டுடைய விசேடத்தன்மை என்னன்னு நாங்க பார்த்தோம்னா, எடுக்கப்பட்ட வர்ணங்கள்ல குறிப்பாக வந்து வர்ணப்பலம், ஒரே வர்ணத்துல மஞ்சள், கபிலம், சிவப்பு போன்ற வெப்ப வர்ணங்கள் இந்த தன்மையில காட்டப்பட்டிருக்கிற விதம் இதுல முக்கியத்துவம் பெறுது. 39வது. 40வது வினாவுக்கு நாங்க போகலாம். இந்த ஓவியத்தின் நிர்மாணிப்பின் போது சித்தரிக்கப்பட்டுள்ள அங்கங்கள், வர்ணங்கள் ஒழுங்கான முறையில பயன்படுத்தப்பட்டதன் மூலமாக பக்தி, கம்பீரத்தன்மை இதுல வெளிப்படுத்தப்படுதுங்கிற ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இன்றைய வினால நாங்க 40 வினாக்களை நாங்க பார்த்திருக்கிறோம்.